சபா பசிதே. ம், ஓ, இது காங்கேயம் பஸ் ஸ்டாண்டில் எதா போய் சாப்பிட்லாமே. அட, நம்ம ராம்கோ சிமெண்ட்ஸு. ம், போவோம். ம்,
எல்லாம் எந்த பாக்க?
அண்ணா ஒரு மெண்டா கொண்ணா.
ஆ
பிரிட்டனே குட்டே கொண்ணா.
ஆ ஆ
பா, செம்ம தாகமாக.
இந்தா.
அண்ணா, ராம்கோ சிமெண்ட்டு சூப்பர் சிமெண்ட் இல்லைண்ணா?
ஏ ராம்கோ சூப்பர் சிமெண்ட் தான். அதுக்காக இதுல போட்டு கலைக்கா குடிக்க போற?
ம், நாங்கள் மேனேஜரு.
ஐயா, அதுல நீங்க மேனேஜரா?
ம், மாமா மாமா மேனேஜர். நானும் அங்கே தான் வேலைக்கு
ஓ, ராம்கோ ஸ்டாஃபா? ஏ, நீங்க அங்கதான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
சேர்ந்துருவேன். நாளைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேன்.
அப்ப இன்னும் சேரலையா?
மாமா ரெக்கமெண்டேஷன் லெட்டர்லாம் கொடுத்துருக்காரு.
உங்க மாமா என்ன ஐஏஎஸ் கலெக்டரா?
ஆ, நீங்கள் சொல்கிறத பார்த்தா நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்கு. வேணா என் சர்டிஃபிகேட்ஸு ரெக்கமெண்டேஷன் லெட்டர்லாம் காட்டவா?
காட்டு. அதாவது அது உனக்குள்ளதான்னு பாப்போமே.
ஆ சரி. ஏய் ஏய், பஸ்ஸு,
காட்டு சுட்டு அங்க போறான்.
ஏன் பஸ்ஸு, என் பஸ்ஸு,
அடங்கொப்பம் போறேன். எங்கடா போறா? அந்த எட்டு எட்டு மீச்சம்னா காங்கேயங்கால மீச்ச மாதிரி இருக்கும்.
ஏ என் பஸ்ஸு போதியா?
பஸ் தான் போதான் செய்யும். உன்னை மாதிரி எத்தனை பேர் பார்த்துருக்கணும்.
யோ யோ, இன்னும் லட்ச ரூபா மாதிரி பேசுற.
காசை கொடுத்துட்டு போடா.
இந்தா என் காசு, போயா. இப்போ திருச்சி பஸ் போதேன், எப்படியா போவேன்?
இல்ல திருச்சி போறதுக்கு 500 பஸ் இருக்குடா.
அந்த பஸ்ல தான் என் பேக் இருக்கு, என் பேக்கு.
ஏ பேக் கூட சர்டிபிகேட் இருக்கு. அந்த சர்டிபிகேட் வச்சு நான் குளிக்குவா?
யோ, அந்த சர்டிஃபிகேட் தான் என் உயிர்.
என்னடா பெரிய உயிருங்க? உன் பேக்கு சர்டிபிகேட்டும் அந்த பஸ்ல தான் கிடக்கும். ஏ திருச்சி போய் எடுத்துக்க.
போயா. அண்ணே, ஒரு ஆத்ம திருப்திக்காக போடா இளநீ தலையா.
என்னடா என்ன அழகா டேமேஜ் பண்ணிட்டேடா. இனிமேல் வாடா நீ பாத்துக்கிட்டேன். என் கண்ணில் பட்ட ஒரு கடிச்சு துப்பிடும்டா. போயிருந்தாலாமா? அதான் சின்ன பேரு கூட வாய் கொடுக்க கூடாது.
அந்த பஸ்ஸு வந்து என் பேகை வாங்கி நான் அரியலூர் போய் செத்தேன். அண்ணா, ஒரு நிமிஷம் லைட்டை போடுறீங்களா? Thank you.
நீதானா அது? திருச்சி போகிறோம், எதுக்குப்பா காங்கேயத்தில் இறங்குற? நாங்கள் சாப்பிட வெள்ளக்கோயில் தான் நிறுத்துவோம். உன்னை காண ரொம்ப நேரம் தேடணும். அப்புறம் உன் லக்கேஜை வெள்ளக்கோயில் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டோம். நீ அங்கே தான் போய் வாங்கணும்.